வணக்கம் குழந்தைகளே, ஒரு வேடிக்கையான கதைக்கு நீங்கள் தயாரா? இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற கதை ஒரு புத்திசாலி நரி கண்ட திராட்சை கொத்து. ஆனால் அந்த திராட்சை கொத்தை அடையிறது அவ்வளோ எளிதான காரியம் இல்லை. நரி என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? நரி திராட்சை கொத்தை அடையுமா அல்லது கைவிட்டு விடுமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு மத்தியான வேளையில் ஒரு நரி காட்டில் நடந்து போயிட்டு இருந்தது. அந்த நரியோட வயிறு பசியில் இடி இடிக்கிறத போல முணுமுணுத்துச்சு. உணவை தேடி காற்றை முகந்துக்கிட்டே போச்சு. திடீர்னு நடந்து போகிற வழியில் ஒரு உயரமான கிளையில் திராட்சைகள் கொத்து கொத்தா தொங்குறத பார்த்துச்சு. நரி அதோட தாகத்தை தீர்க்கறதுக்கு இதுதான் சரியான வழின்னு நினச்சிச்சு. உடனே நரி சில அடி பின்வாங்கி குதிச்சு தொங்குற திராட்சையை தவற விட்டுடுச்சு. நரி திரும்பவும் சில அடிகள் பின்வாங்கி அந்த திராட்சைகளை அடைய முயற்சி செஞ்சுச்சு. ஆனால் தோல்விதான் அடைஞ்சிச்சு. நரி ரொம்ப சோர்வாகவும் உடல்ல நிறைய கீறலோடவும் மிகவும் வெட்கத்தோடவும் அமர்ந்து திராட்சைகளை வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருந்தது. கடைசியாக அதோட முயற்சியெல்லாம் கைவிட்டுட்டு அதோட மூக்கை திருப்பி, சீச்சி, அது எப்படியும் புளிப்பாக தான் இருக்கும், அந்த பழம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க குழந்தைகளா? உங்களோட இல்லாத ஒன்றை இகழ்ந்து பேசுவது எளிது. கடின உழைப்பில்லாமல் எதுவும் எளிதாக கிடைக்காது. அதனால் இந்த நரியை போல முயற்சியை கைவிடாமல் கடினமாக உழைச்சி நம்ம இலக்கை, அதாவது நம்ம லட்சியத்தை அடையணும். சரியா குழந்தைகளா? இந்த நரியும் திராட்சையும் கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.